அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், ஒரு வீட்டில் கல்யாணம் மூத்த பையனுக்கும் அதே மாதிரி மூத்த பொண்ணுக்கும் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த மாதிரி எங்கேயுமே சொல்லலை. ஒரு குடும்பத்தில் மூத்த பையனுக்கும் அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் மூத்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னெலாம் எங்கேயுமே இல்லை. தாராளமாக பண்ணலாம். ஆனால் ஜேஷ்டா மாதம், அதாவது வைகாசி மாதம் அமாவாசையிலேருந்து ஆனி மாதம் அமாவாசைக்குள் வர்ற அந்த ஜேஷ்டா மாதம், அந்த அதாவது ஆனி மாதம்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் கணக்கு. வைகாசி மாதம் அமாவாசையிலேருந்து ஆனி மாதம் அமாவாசைக்குள்ளே அந்த டைமில் மட்டும்தான் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் வேறு மாதங்களில் பண்ணும் பொழுது அவர்கள் பிறந்த நட்சத்திரத்திலோ, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், அதே மாதிரி அவர்கள் பிறந்த நாள், அதாவது வாரம், இப்போ புதன்கிழமையில் பிறந்திருந்தால் புதன்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ இந்த மாதிரி எந்த நாளாக இருந்தாலும் சரி, அந்த வார நாள், அந்த வார நாளிலும் நட்சத்திரத்திலையும் தான் பண்ணக்கூடாதே தவிர தாராளமாக மூத்த பெண்ணுக்கும் மூத்த பையனுக்கும் மூத்த பையனுக்கும் மூத்த பெண்ணுக்கும் விவாகம், திருமணம், கல்யாணம் தாராளமாக பண்ணலாம். பண்ணக்கூடாதுன்னு எங்கேயுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படவில்லை. இடைக்காலத்திலே இது யாரால் திணிக்கப்பட்ட விஷயங்கிறது பகவானுக்கே வெளிச்சம். அதனால் தாராளமாக பண்ணலாம், நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம்.